அது உங்களுக்கு உறுத்தலா இருக்கும் தானே? எங்க அண்ணனும் அண்ணியும் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவளுக்கு இன்னும் கொஞ்ச நாள் கல்யாணம் நடக்க போகுது.
நீ போய் அவளை மீட் பண்ணது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அடிக்க வச்சு அத வீடியோ எடுத்து பொய் புகார் கொடுத்து இப்ப கிளம்பு. பொய் கேஸ் கொடுத்தல அத என்னடா இப்படி? அம்மா இல்லம்மா, இவளெல்லாம் வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுமா.
தனியும் பண்ண என் இடத்துல வேற எ- உங்க பொண்ணு எங்க போறா வரான்னு பார்க்க மாட்டேங்க.
இங்க பாரு, நீ சாப்பிடலன்னா நான் யாருமே சாப்பிட மாட்டோம்.
எப்படிங்க சாப்பிடுறது? பட்ட அவமானத்தோட வலி இன்னும் எனக்கு மறக்கல. இப்படி ஆண்டவன் கேவலப்படுத்துக்கிட்டே உயிர் என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
என்ன?
என்ன கூப்பிடணும்? இவன் எதுக்கு அங்க? பிரபாக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையான்னு தெரியலையே.
பிரபாவை போய் கூட்டிட்டு வா.
ம், அழாத, வா, எல்லாரும் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க.
ம்ஹும். இல்லக்கா.
நீ ஒழுங்கா சாப்பிட்டு நல்லா இரு.
அம்மா, உனக்கு பிரபா கல்யாணத்தை நினைச்சுதானே கவலை?
மலை மாதிரி என் ரெண்டு பொண்ணுங்களும் இருக்காங்கிற நம்பிக்கை.
ப்ளீஸ் சாப்பிடு. நான் விட்டுறேன். அம்மா. ம்.
காரியம்.